வீரனின் கோப்பை நேராக வந்திருப்பதனால அவர்களுக்கு வெற்றி கோப்பை கிடைக்கும். தொலைதூர பயணங்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த மேரேஜுக்கே வந்து அவுட் சைட் போகிற மாதிரி வெளியூர் வெளி மாநிலம் அப்படியான பொண்ணு கிடைக்கிறதோ மாப்பிள்ளை கிடைக்கிறதோ கண்டிப்பாக அவர்களுக்கு இந்த வருடத்தில் நடந்துவிடும்.
Okay, super sir. இதுக்கு வந்து இந்த காலத்துக்குள்ள உங்களுக்கு வந்து கட்டாயம் திருமணம் நடக்கும் அப்படின்னா எந்த காலத்துக்குள்ள முடியும்?
ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸ்க்குள்ளேயே நிறைய பேருக்கு நடக்கும். அதுக்கடுத்து 9th மந்த்துக்குள்ளே நடந்துடும்.
Okay, super sir, super. அடுத்து வந்து திருமணம் இல்லாமல் மறுமணத்துக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? ஸோ மறுமணத்துக்காக காத்திருக்கவங்களுக்கு எந்த அளவுக்கு கைகூடி வரும்?
பாருங்கள், 2 மேரேஜ் கேட்குறீங்க, 2 பெண்கள் இருக்கிற மாதிரி ஒரு நபர் இருக்க மாதிரியே கார்டு வருது. அப்போ அது கண்டிப்பாக சக்ஸஸ் தான். ஒரு 4 to 7 மந்த்ஸ்லேயே, ஃபஸ்ட்டு 4 மந்த்ஸ்லேயே சில பேருக்கு நடக்கும், ஒரு சில பேருக்கு 7th மந்தில் இதாகும். அது ராகு கேதுவோட தோஷத்தினால தான் இந்த திருமணம்லாம் 2 திருமணம் ஆகிறது. 1 7 இருந்தாலோ 2 8 இருந்தாலோ ஒரு 30 இயர்ஸ்க்குள்ளே பண்ணிட்டாங்க அப்படின்னா 2 மேரேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அது அந்த தோஷம் விலகி 2வது மேரேஜ் நடக்கும்.